Welcome to NCERT Math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Exercise 1.3ஓட ப்ராப்ளம்ஸ். சரிங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம அவங்க கொடுத்துருக்கிற 4 சம்மில் நாளையுமே நம்ம அர்த்தமேட்டிக் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா கூட்டல், கழித்தல், வகுத்தல், இது மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 730ஐயும் 998ஐயும் நம்ம கூட்டணும். இப்போ கூட்டுறதுனா சாதாரணமாக நம்ம 1 2 3 கூட்டுறது கிடையாது. இது வந்து தோராயமான மதிப்பை வச்சு நம்ம மதிப்பீடு செய்யணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, சுற்றுவட்டத்தின் மூலம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே என்னென்னா சுற்றி வைக்கணும். அந்த எண்ணை சுற்றி வட்டத்தின் மூலம் வச்சுட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், தோராயமான மதிப்பை நிர்ணயிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மதிப்பீடு செய்யணும். சரிங்களா? பண்ணலாமா? இப்போ 730 நம்ம தோராயமான ஒரு எண்ணாக எப்படி மாற்றலாம்? நம்மளே சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இப்போது 700லேருந்து 750க்குள்ளே வந்தால் அது 700ஆக நீங்கள் தோராயமான ஒரு எண்ணை வச்சுக்கலாம். 750க்கு மேலே 750 இருந்தாலும் சரி, 750க்கு மேலே இருந்தாலும் சரி, 800க்குள்ளே எது இருந்தாலும் அதை நம்ம தோராயமான மதிப்பாக 800 வச்சுக்கலாம். சரிங்களா? இப்படி வச்சதுன்னா இப்போ 730 எப்படி நம்ம தோராயமான எண்ணாக வைக்கலாம்? 700 நம்ம தோராயமான ஒரு எண்ணாக வைக்கலாம். சரிங்களா? 998 அப்படிங்கிறத நம்ம 1000மாக வச்சுக்கலாம், ஒரு தோராயமான எண்ணாக. இதை எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு கணக்கையும் நீங்கள் கையில் போட்டு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகப்படியான ஒரு கணக்கு இருந்துச்சுன்னா மனசுலேயே இந்த மாதிரியான ஒரு கஷ்டமான ஒரு கணக்கை வந்து நம்ம விடை வந்து கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து முதல் வினாவோட விடை என்னவா இருக்கும்? 730 நம்ம சுற்று வட்டத்தின் மூலம் கொண்டு வந்தால் 700. 998 நம்ம தோராயமான ஒரு எண்ணம் எதை கொண்டு வரலாம்? 1000. இப்போ 700ஐயும் 1000ஐயும் கூட்டினா 1700. இது ரொம்ப சுலபம் இல்லையா? ரெண்டாவது கணக்கு என்ன? அதுவும் வந்து நம்ம கூட்ட போகிறோம். கூட்டுறது என்னென்னா 12,904, அதையும் 2888 நம்ம கூட்ட போகிறோம். இப்போ 12,904 நம்ம தோராயமான கணக்காக சுற்றுவட்டத்தின் மூலம் கொண்டு வந்தால் அது 13,000 மாறும். சரிங்களா? 2888 நம்ம சுற்றுவட்டத்தின் மூலம் தோராயமான மதிப்பை கொண்டு வந்தால் 2900 கொண்டு வரலாம். இப்போ ரெண்டையும் நம்ம கூட்டினா என்ன வரும்? 13,000 2,000 15,000, 15,000 900 15,900. சரிங்களா? இப்போது மூணாவது கணக்கு என்ன? இது வந்து கழித்தல் கணக்கு. 796ஐயும் 314ஐயும் கழிக்கணும். சரிங்களா? 796 தோராயமான ஒரு சுற்றுவட்டத்தின் மூலம் ஒரு எண்ணாக கொண்டு வந்தால் நம்ம 800ஆக கொண்டு வரலாம் இல்லையா? 750க்கு மேலே இருக்குது, 800க்குள்ளே இருக்குது, அதை 800ஆக நம்ம தோராயமான கணக்காக கொண்டு வரலாம். இப்போ 314 தோராயமான கணக்காக ஒரு போட்டால் 300 வரும். இப்போ 800ஐயும் 300ஐயும் கழிச்சா 500 வருது. இது ரொம்ப சுலபம் இல்லையா? இது மாதிரி டப்பு டப்புன்னு நம்ம நேரத்தை மிச்சம் பண்ணுற மாதிரியான கணக்கை தான் நம்ம கற்றுக்கணும். இப்போ நாலாவது கணக்கு என்னென்னு பாருங்கள். 28,292. இதை நம்ம தோராயமான ஒரு எண்ணாக சுற்றுவட்டத்தின் மூலம் கொண்டு வந்தால் என்ன வரும்? கடைசி முன்ன என்ன பாருங்கள், 292. இதை நம்ம சுற்றுவட்டத்தின் மூலம் தோராயமான மதிப்பாக 300ஆக கொண்டு வரலாம். அப்போ 28,300 தான் இதோட தோராயமான மதிப்பு. அடுத்தது 21,496. இதை வந்து சுற்றுவட்டத்தின் மூலம் தோராயமான மதிப்பாக எப்படி கொண்டு வரலாம்? 496 அப்படிங்கிறது 500ஆக மாற்றலாம். அப்போ 21,500ஆக மாற்றலாம். அப்போ ரெண்டையும் கழிச்சா, இது ரெண்டையும் ரொம்ப கழிக்கிறது ஈஸி தான். எப்படின்னா 28,000த்தையும் 21,000த்தையும் கழிச்சா 7,000 இல்லையா? 7,000த்தையும் முதல்ல இருக்கிற எண்ணை வந்து 300 இருக்குது, 300 கூட்டுங்க, 7,300. ரெண்டாவது எண்ணில் 500 இருக்குது, 500 கழிங்க, 2000. இப்போ வந்து 7,300லேருந்து 500 கழிச்சா 6,800. டப்புன்னு சொல்லிடலாம். ஏன்னா இது ஒரு மனக்கணக்கு தானே, இது ரொம்ப துல்லியமான கணக்கு இல்லை, தோராயமான கணக்கு தான். இதோட விடை வந்து நம்மளோட சரியான ஒரு விடைக்கு ரொம்ப பக்கமாக இருக்கணும், அவ்வளவுதான். இதுதான் வந்து தோராயமான ஒரு சுற்றுவட்டத்தின் மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய கணக்குகள். சரியா? இப்போ அடுத்த கொஷின் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. கூட்டலாம்.